Kanni ராசிக்கு ஹிண்டே கொடுத்துட்டேன், சூப்பரான டைம் பீரியட் அப்படின்னு. அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, என்னன்னு கேட்போம். என்ன கொஸ்டின் சொல்லுங்கம்மா. இல்லை, அது ரொம்ப டீப்பான டைட்டில். அது இது நீங்கள் வந்து ஜோதிடத்தையே சொல்லித்தர சொல்லி கேட்குறீங்க. சிம்மத்துக்கு குரு பகைனா பழி தீர்ப்பார் அப்படிங்கிறது சின்ன அர்த்தம். பகை தீர்ப்பார், பகையை தீர்த்துக்கிறதுனா என்ன? கோவத்தை காட்டுவார், ஏதாவது சின்ன உடலில் சர்ஜரி ஏதாவது பாதிப்பு வரும், உடல் பாகம் ஏதாவது அடிபடும், எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டி ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி இது என்னென்னா, ஒரு குடும்பம் புரோகிதர்களுக்கு தானம் கொடுக்கணும். Energy can be transferred, it cannot be created or destroyed. ஒரு இதுலேருந்து இன்னொன்றில் மாற்றிக்கலாம். இப்போ இவங்க வேத பாராயணம் சொன்னாங்களே, என்னென்னா நம்ம பாவத்தை பூரா இன்றைக்கி இவங்க வாங்கிக்கிட்டாங்க. இவர்கள் இதை சாப்பிட்டு செரிக்கணும், இந்த அந்தணனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும். சொன்னேன் இல்லை, இது சப்ஜெக்ட் வந்து ரொம்ப டீப்பான கேள்வி நீங்கள் கேட்குறது. அதை இப்படியே நம்ம பண்ணிட்டுலாம் நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி என்னன்னு.
Kanni ராசிக்கு பெஸ்ட்டான இதுதான் இந்த குரு பயிற்சி. இவ்வளோ காலம் ஒரு மன உளைச்சல், மன ஒரு ப்ரெஷரை, ஒரு டென்ஷன், இது எல்லாம் இருந்துருக்கு. பெஸ்ட்டானது என்னென்னா இந்த Kanni ராசிக்கு ரிலீஃப், ரொம்ப ரிலீஃப். வேணா பொதுவாக இப்போ வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி ஆகிட்டாரு, ராகுகேது பயிற்சி இப்போ என்ட்ரு ஆகிறாரு. இப்போ எல்லாம் மாறும்போது இப்போ உலகத்திலே பெரிய மாற்றங்கள் நிறைய நடக்குது, நிறைய மாற்றங்கள். அது ஏற்கனவே நாங்கள் Vendhar டிவியில் 2025 ஜனவரிக்கு புத்தாண்டு நியூ இயர்க்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதேமாரி தான் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. நல்லா இருக்கிறவங்க கஷ்டத்துக்கு வராத அவங்க தப்பிச்சுக்கணும். அவங்களுடைய செய்கிற செயல்பாட்டை வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக நல்லா கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சாவே சூப்பராக இருக்கும். Kanni ராசி இந்த குருப்பெயர்ச்சி சூப்பரான ஆண்டு காலம், சூப்பர்.
கேது விலகிறாரு, ஜென்மத்தில் இருந்து விலகிட்டார், நல்லாயிருக்கும். தனக்காரகர் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்குறாரு, பொருளாதார விஷயம் நல்லாயிருக்கும். அப்போ ஏதாவது பொருள் சார்ந்த விஷயங்களில் தொழில் தொடங்குறது, மற்ற விஷயங்கள் ஏதாவது செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைபட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆக ஜென்ம கேது விலகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ரிலீஃபான ஆண்டு காலமாக இந்த வருஷம் இருக்கும்.
Kanni ராசி எப்பயுமே வந்து வேகமாக முன்னேறுங்கிற துடிப்பு வந்து Kanni ராசிக்காரர்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ Kanni ராசிக்கு பத்தில் குரு. அப்போ இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வந்து வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லா வகையிலையுமே வந்து நீங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் அவமானப்பட்டாலும் அந்த அவமானத்துக்கெல்லாம் ஒரு தீர்வாக வந்து இந்த குரு பயிற்சியானது கிடைக்கும்.
அவன் சொன்னது கரெக்டு. நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பிக்கும் போதே, அதுக்காக இது 100க்கு 100 மார்க் வாங்குன்னு நான் சொல்லலை. ஃபெயில் ஆகிட்டு இருக்க பையன் ஒரு 60-70 வாங்கிட்டான்னா எப்படி ஓடுவான் துள்ளி குதிச்சு. அந்த சந்தோஷம் Kanni ராசி நேயர்களுக்கு குடும்பத்துலேயும் இருக்கும், வெளி வட்டாரத்துலேயும் இருக்கும்.
உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன்.
உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம், விண்மேகமே புது அழகிலே நானும் இளையலாம்.